டிஃபனை சாப்பிட்டுட்டு மழை பெஞ்சிட்டு இருக்கு, பஜ்ஜியும் இளையராஜாவும் டீயும்னு சொல்லி ஒரு சோசியல் மீடியால ஒரு போஸ்டர் போட்டுட்டு வீட்டில் இருக்கலாம்னு நினைக்காம இவ்வளோ தூரம் இந்த புத்தக ரிலீஸ்க்காக வந்து நம்மளோட நேரத்தை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். மேடையில் இருக்கக்கூடிய ஆன்றோர்கள் அனைவரும் உங்களோட அறிவாகட்டும், அனுபவமாகட்டும், கல்வியாகட்டும், இது எதுலையுமே வந்து உங்களோட கால் நகத்த அளவு கூட நான் வந்து வரமாட்டேன். இந்த ஒரு மேடையிலையும் எனக்கு இடம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அது வந்து குருவர்களும் இறையர்களோட கருணையினால தான். அதுக்கு ஒரு மிகப்பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததா ஆஹ் யோகேஷ்ஜி அவர்களோட இந்த புத்தகம் தம்பி வந்து கொடுத்தாங்க. அவர் சொன்னார் போல, அந்த புத்தகத்தை ஜஸ்ட் கொரியர்ல அனுப்பி விட்டுருங்கப்பா போதும், நான் படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் வந்து இல்லைக்கா அந்த நேர்ல தான் வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நேர்ல வந்து கொடுத்துட்டு அந்த புத்தகத்தை எடுத்துட்டு போனாங்க. இந்த புத்தகத்தை படிக்கிறப்போ நமக்கு உண்மையாலுமே அந்த பையன் பார்க்குறப்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நான் வந்து ஒரு யோகேஷ் அப்படின்னு சொல்லி பேசணும்னா சரி கொஞ்சம் வயசானவரா இருப்பாரு அப்படின்னு நினைச்சேன். பையனை பார்த்தீங்கன்னா சின்ன பையனா இருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு அவர் புத்தகத்தை அதாவது நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, புத்தகம் எழுதுறதெல்லாம் வந்து எல்லா புத்தக ரிலீஸ்க்கு நாங்கள் போறப்பெல்லாமே எல்லாரும் சொல்லுவாங்க புத்தக ரிலீஸ்ங்கிறது வந்து ஒரு பிரசவம் மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்க இதை. இப்ப அது வந்து அந்த புத்தக ரிலீஸ்ன்னு சொல்றப்ப அது கூடவே ஒரு ஜோக் வரும். ரொம்ப கொடூரமா ஒரு புக் இருந்துச்சுன்னா அந்த புத்தக ரிலீஸ் சொல்லுவாங்கப்பா தயவு செஞ்சு இதோட குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருப்பா, இதுக்கு மேல நீ தயவு செஞ்சு இதை பிரசவம் பண்ணாதுன்னு. அந்த மாதிரி இல்லாம யோகேஷ் அவர்களோட புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா அதை படிக்கிறப்ப எப்படி நமக்கு ஒரு இது தோணுச்சு அப்படின்னா, ஒரு சின்ன குழந்தைய நம்ம வந்து கையில பிடிச்சி கூட்டிட்டு போறோம் அப்படின்னா அந்த குழந்தை என்ன பண்ணும்னா அதுக்கு பாக்குற விஷயங்கள் எல்லாமே ஆச்சரியமா இருக்கும். அம்மா அங்க பேர் பலூனை பாரு, இங்க பாரு ராட்டினம் பாரு, இங்க பாரு கடையை பாரு, பொம்மையை பாரு, அதை பத்தி எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணும். அந்த மாதிரி யோகேஷ் வந்து இந்த புத்தகம் எடுக்க அவர் எங்க போறாரு, என்ன பாக்குறாரு, என்ன சாமியை கும்பிடுறாரு, அந்த சாமிக்கு என்ன தல புராணம், தல புராணம், அதுல என்ன விசேஷம், நான் எந்த ஊருக்கு போறேன், அங்க என்ன விசேஷம், எது, அதாவது அவரோட ஆர்வம் எப்படி இருக்கு அப்படின்னா இந்த படிக்கிறவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் சொல்லிடணும், அவங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்றதுதான் அவரோட இதா இருக்கு. அதுல இவர் வந்து தலைப்பு பார்த்தப்ப எனக்கு உண்மையாலுமே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. தியானமும் தர்மமும் அப்படின்னு எடுத்திருந்தது. ரொம்ப ரொம்ப டஃப்பான டாபிக் இது வந்து. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க எழுபது வயசுல எண்பது வயசுன்னு சொல்லிட்டு, அது வயசுங்கிறதே கிடையாது. ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர், அது ஒரு கரையே இல்லாத கடல். அது அந்த கடலுக்கு வந்து யாராலையும் இத்தனை வயசுலதான் அப்படின்னு வயசு வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா திருஞான சம்பந்தர் வந்து இப்போ ஒரு பத்து வயசு பாலகனா வந்து அவர் பாடாத பாடல்களை வந்து வயசானவங்க கூட இது பண்ண முடியாது. அதே வந்து அப்பர் பெருமான் வந்து வயதான காலத்துலதான் வந்து அவருக்கு அந்த ஞானம் கிடைச்சது. அதனால வயசுங்கிறது இங்க ஒரு பொருட்டு இல்லை. ஆனா அவரோட முயற்சி, ஆஹ் அண்ணா நானும் ஜெய ஜெயகிருஷ்ணன் அண்ணா பேசிட்டு இருக்கப்ப நான் சொல்ற மாதிரி சொன்னோம். நான் அப்ப அண்ணாட்ட கேட்டுட்டு இருந்தேன், இவர் இதுக்கு முன்னாடி ஏதாவது இதழ்கள் எல்லாம் ஏதாவது கட்டுரை எழுதியிருக்காரா, இல்ல ஏதாவது சோசியல் மீடியால ஆர்டிகல் எழுதியிருக்காரா, இல்ல சமூக வலைதளங்கள் ஏதாவது எழுதியிருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்டோம். அப்ப வந்து இந்த சினிமால சொல்ற மாதிரி இந்த அமெரிக்க மாப்பிள்ளை, மாப்பிள்ளையோட தோழன் அப்படிலாம் கிடையாது, டைரக்டா ஹீரோ தானா அப்படிங்கிற மாதிரி நான் டைரக்டா புக்கே தான் எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது உண்மையாலுமே ஒரு மிகச்சிறந்த ஒரு பாராட்டுகளை அவர் சொல்றேன்னா தைரியம் வேணும். ஏன்னா நாங்களாம் வந்து இப்ப நிறைய கட்டுரைகள் எழுதுறோம் பண்றோம்னா சில பேர் சொல்லுவாங்க நீங்க ஒரு புத்தகம் எழுதுங்க மேடம்னா அதுக்கான ஒரு அடி எடுத்து வைக்கிறது கூட நமக்கு பயமா இருக்கு. ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், எல்லாரும் யோசிச்சிடலாம், ஆனா அது வந்து செய்யறது கஷ்டம். ஏன்னா நம்ம அந்த ஒரு புத்தகம் எழுதுறது அப்படின்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. சுப்புஜி அவர்கள்லாம் பாத்தீங்கன்னா அவர் வந்து எத்தனையோ வருடங்கள், ஐம்பது வருடங்களுக்கு மேல வந்து அவரோட ஆஹ் பணி பத்திரிகையாளரா இருக்காரு, ரிப்போர்ட்டரா இருந்திருக்காரு, எழுத்தாளரா இருந்திருக்காரு, எவ்வளவோ ஆர்டிகல் எழுதியிருக்காரு, துக்ளக்ல தொடரா எழுதியிருக்காரு. அவரோட திராவிட மாயை புத்தகத்துக்காக இருபது வருஷங்கள் அவர் வந்து ஒர்க் பண்ணி அந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. ஒரு புத்தகம் எழுத அவருக்கு இருபது வருஷம் ஆயிருக்கு. அந்த புத்தகமே வந்து ஒரு ரிசர்ச் பேப்பர் மாதிரி இருக்கும். அந்த காலத்துல இருந்து வரலாறு. அதாவது உங்களுக்கு நான் வந்து சொன்னேன், அந்த திராவிட மாயை புத்தகம் உங்க கையில இருந்துச்சு அப்படின்னா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் யார் தெரியுமா அப்படின்னு யாராவது இன்னைக்கு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அந்த புத்தகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க என்ன கேவலமா ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தாங்கிறது அந்த புத்தகத்துல இருக்கும். ஏன்னா அந்த காலத்துல அவர் வாழ்ந்திருக்காரு. இது எப்படி இருக்கும்னா, நம்ம வீட்டுல தாத்தாலாம் இருப்பாங்க, நம்ம அப்பா வந்து பில்டப் விடுவாரு, ஏய் என்னடா படிக்கலையா நீ, நானா எப்படி இருந்தேன் தெரியுமா அப்படின்னு. அப்பா அப்பா சொல்லுவாரு, இந்த தரத்துல ஸ்கூலுக்கே போகாத, அடிச்சு துரத்தி விடுவேன், பேசுவாரு அப்படின்னு. அந்த மாதிரி அவரோட சமகாலத்துல இருந்தவங்க வந்து அப்பட்டமா தோலுரிச்சு அந்தந்த காலத்துல இருக்க நியூஸ் பேப்பர் கட்டிங்ல இருந்த அந்த நியூஸ் பேப்பர்களோட தேதியில இருந்து எல்லா தகவலும் அவர் கொடுத்திருப்பாரு. அந்த மாதிரியான ஒரு உழைப்பு அதை அவர் பண்ணியிருப்பாரு. ஆனா இந்த யோகேஷ் எடுத்திருக்கிற டாபிக் வந்து பாத்தீங்கன்னா தியானமும் தர்மமும். அவ்வை வந்து மனிதனோட வாழ்க்கையை வந்து படிநிலைகளா வந்து அவ்வை பிராட்டியார் வந்து சொல்றாரு. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு பேடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது. அப்படியே நீ இதெல்லாம் இல்லாம ஊனம் இல்லாம பிறந்துட்ட அப்படின்னா கூட ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும்னா கல்வி எல்லாரும் படிச்சுவோம். எல்லாரும் இன்னைக்கு காலேஜ்ல போனா எல்லாருக்கும் ஒரு டிகிரி, ஒரு பேப்பர் தான் இன்னைக்கு கல்வி. எல்லாம் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு தொப்ப தொப்ப தொப்பன்னு வெளியே வந்துருவாங்க. அதுல ஏதாவது ஒரு தியரம் என்னடா, ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு வந்திருப்பாங்க, தம்பி ஏதாவது ஒரு ப்ரோக்ராமிங் பண்ணுனா ப்ரோக்ராமிங் அப்படின்னு நம்மள பார்ப்பாங்க. அப்ப கல்வி இன்னைக்கு எல்லாருக்கும் கிடைச்சது. ஆனா ஞானம் அப்படிங்கிறது அதுல தேர்ந்த ஞானம் அது எத்தனை பேருக்கு வருது அப்படின்னு தெரியாது. ஞானமும் கல்வியும் நயத்த காலையும் தானமும் தவமும் நயத்துல இருந்துக்கிறாங்க. தானமும் தவமும், தானம் எத்தனை பேர் செய்வோம்? அடுத்து தவம். இந்த தவம்ன்றது இருக்கு பாருங்க, இதை வந்து சும்மா வாயில சொல்லிட்டு போயிடலாம், எல்லாராலையும் செய்யவே முடியாது. அப்போ அந்த தானமும் தவமும் நீ செஞ்சுட்ட அப்படின்னா வானவர் நாடு வழி திறக்குமே அப்படிங்கிறார். அப்படியே அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. நீ நல்லா கூண் குருடு செவிடு இல்லாம பிறந்துட்ட, உனக்கு கல்வி இருக்கு, ஞானம் இருக்கு, தவம் பண்ற, தர்மமும் பண்றேன்னா நீ கண்டிப்பா கன்ஃபார்ம் உனக்கு டிக்கெட்டு, நேரா நீ வந்து சொர்க்கலோகம் தான், இனி உனக்கு பிறப்பு கிடையாது, முக்தி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா நம்ம எங்க ஸ்டக் ஆகி நின்றுவோம்னா அந்த கல்வியோடயே நம்ம நின்றுவோம். அதுக்கு அடுத்த படிநிலை ஞானம், அடுத்த படிநிலை தானம், அடுத்தது தவம், அதுக்கு போறது இல்லை. அப்ப வந்து அந்த யோகேஷோட தலைப்பு அதை வச்சுதான் அவர் வந்து தியானமும் தர்மமும் அப்படின்னு வச்சிருக்காரு. அப்போ ஐயாலாம் சொல்லியிருந்தாங்க தியானம் பண்ணுங்க தியானம் பண்ணுங்க. யோகேஷோட புத்தகம் முழுக்க பாத்தீங்கன்னா அந்த ஒரு படத்துல ஒரு பாருங்க, அந்த கொடிய மிருகம் தாக்க வருது தப்பிச்சு ஓடிருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த வது முழுக்கவே எல்லாரும் தியானம் பண்ணுங்க, மகிழ்ச்சியா இருங்க, தியானம் பண்ணுங்க, மகிழ்ச்சியா இருங்க, குடும்பத்தோட செலவு பண்ணுங்க. அதாவது என்னன்னா இதை யாரும் செய்யறது இல்ல. இப்ப அந்த ஆவல் அவருக்கு தயவு செஞ்சு எல்லாம் பண்ணுங்க பண்ணுங்க, அதை செஞ்சவங்களுக்கு தான் அதோட வந்து அந்த ஒரு ஆனந்தம் புரியும். சத்குரு அவர்கள் வந்து அந்த சாமுண்டி மலையில வந்து அவருக்கு வந்து ஒரு ஞானம் கிடைக்குது, ஒரு பேரானந்தத்தை அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் கீழே இறங்கி வர்றாரு. வழியில இருக்கிறவங்க முகத்தெல்லாம் பாக்குறாங்க, எல்லாரும் அப்படியே சோகமா அப்படியே கஷ்டமா அப்படியே இருக்கிறாங்க. என்னடா எல்லாரும் இப்படி கஷ்டமா இருக்கிறாங்களே பார்த்தோன்னே அவருக்கு தன்னால அழுக வந்தான். இவ்வளவு ஒரு ஆனந்தமா வாழ்றதுக்கான வழியை கடவுள் கொடுத்துருக்காரு, ஆனா எல்லாரும் இப்படி சோகத்துல உழல்றாங்களே, இவங்களுக்கு நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள தோணிருக்கு. அதுதான் வந்து அந்த ஒரு புள்ளி இப்ப வந்து யோகேஷ்க்கு ஆரம்பிச்சிருக்கு.
யோகேஷோட ஆவல் என்ன அப்படின்னா, இப்படி ஒரு வழி இருக்கு, எல்லாரும் தியானம் பண்ணுங்க, எல்லாரும் தியானம் பண்ணுங்க, எல்லாரும் தியானம் பண்ணுங்க. இந்த புத்தகத்தை ஒரு நூறு பேர் படிக்கிறாங்கன்னா அதுல ஒரு ரெண்டு பேர் தியானம் பண்றதுனா என்னன்னு உட்கார்ந்தாலே அந்த புண்ணியம் முழுக்க யோகேஷ்க்கு தான் போகும் அப்படிங்கிறதுல எந்த இதுவுமே இல்லை. அப்படி தியானம் பண்றதுன்னா சும்மாங்கன்னா, தியானம்னா என்ன அப்படின்னா அருணகிரிநாதர் என்ன சொல்றாருன்னா, சும்மா இரு சொல்லறங்கிறது. சும்மா இருன்னா வடிவேல் சொல்ற மாதிரி நீ மரத்தடியில படுத்து சும்மா இருந்து பாரு உனக்கு தெரியும் அப்படின்னு. உலகத்திலேயே கஷ்டமான விஷயம் சும்மா இருக்கிறது தான். சோ அவர்கள் வந்து ஒரு ஆர்டிகல் எழுதியிருப்பாரு, நானும் தியானம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை படிச்சோன்னா நமக்கு வயிறு வலிச்சும் அப்படி சிரிப்போம். அந்த தியானம் பண்ண உட்காரப்பதான் அவருக்கு உலகத்துல இல்லாத எல்லா யோசனையும் வரும். எல்லாம் யோசிச்சு முடிச்சு கடைசியில ஆஹா நான் ஆழ்நிலை தியானத்துக்கு போய்விட்டேன் அப்படிம்பாரு. அங்கேயிருந்து வந்து அவங்க ஒய்ஃப் எடுப்பாங்க, தியானம் பண்றப்ப என்ன கொரட்டை வேண்டி கிடக்குது உங்களுக்கு அப்படின்னு. கடைசியில முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தூங்கியே போயிட்டாங்க அவரு. அப்பதான் சொல்ற தியானம் பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். உண்மைதான். நம்மளும் இப்ப வந்து தியானம் பண்ணுங்கன்னா சாயந்தரத்துல பண்ணுவோம், இல்லைங்க டிஸ்டர்பன்ஸ் நிறைய இருக்கு. ஏழு மணி அஞ்சு மணிக்கு இல்ல நாலு மணிக்கு நாலு மணிக்கு எந்திரிச்சு தியானத்துல உட்காந்தோம்னா அப்பதான் காலையில காலையில நாலு மணிக்கு நமக்கு தோணும், நைட்டு பாலை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சோமா, பாலை உரத்து ஊத்துனோமா, பூனை இந்த பக்கம் போகுதா, கதவை திறந்து வச்சிருக்கோமே. இந்த தியானத்துல உட்கார்றப்பதான் இந்த மனசு பாத்தீங்கன்னா நம்மள எல்லா விஷயங்களுக்கும் இருக்கும். அடுத்தது நம்மளோட ஐம்புலன்களும் அப்படிதான். அப்பதான் தலை அரிக்கிற மாதிரி இருக்கும், காது குறுகுறுங்கிற மாதிரி இருக்கும், ஏதோ எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா நம்மள வந்து அந்த ஐம்புலன்களும் சரி இந்த மாயைங்கிறதுல வந்து நம்மளை இழுக்கும் தியானத்துல உட்கார விடாம. அப்ப இது எல்லாமே தாண்டி நம்ம ஒரு தியானத்துல உட்கார்றோம் அப்படிங்கிறப்பதான் அந்த தியானம் அடங்குறோம். அந்த மனசு அமைதியா அடங்கணும். அந்த சத்குரு சொல்லுவாங்க, மனசுங்கிறது வந்து ஒரு குதிரை மாதிரி. ஒரு சில பேர் கேட்பாங்க, சத்குரு இந்த மனசை எப்படி அடக்குறது எனக்கு தெரியல, மனசு எப்ப நம்ம சொல்றதை கேட்கும் அப்படின்னா கேட்பாங்க. இந்த கேள்வியே முட்டாள்தனமான கேள்வி. ஒரு குதிரை மேல ஏறி உட்காந்துட்டு இந்த குதிரை போற போக்குல போறேன், எப்ப இந்த குதிரை நான் சொல்ற இடத்துக்கு போகும் கேட்கறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான இடம். போக வேண்டிய இலக்கை நிர்ணயிக்க வேண்டியது நம்ம. அப்ப அந்த குதிரைக்கு எங்க போகணுங்கிறத சொல்ல வேண்டியது யாரு? நாம தான். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த மனசுங்கிற குதிரை மேல ஏறி உட்காந்துட்டு அது எங்கெல்லாம் போயிட்டு இருக்கோம், அது கூட ஓடிட்டு இருக்கோம். அப்ப எப்ப நம்ம போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேருவோம்? சேரவே முடியாது. அப்போ இந்த மெய்ஞானம், இந்த ஆன்மீகம், தியானம் அப்படிங்கறதெல்லாம் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம பேசுறதாலே நீங்க எப்படி தெரியுமா நம்மள பார்ப்பாங்க, இது ஏதோ ஏலியன் வேற கிரகத்துல இருந்து வந்த மாதிரி நம்மள இப்படிதான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஆன்மீகம்னா இன்ஸ்டாகிராம்ல என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு விளக்கு எடுத்துக்கணும், அதை நீ வாழைத்தண்டை திரிச்சுக்கணும், அதுல அஞ்சு போட்டினா உனக்கு இன்ஸ்டன்டா நீ உனக்கு வந்து மகாலட்சுமி வந்துருவா. ஏழு திரி போட்டின்னு வச்சுக்கோ இன்னைக்கே வராகியம்மா வீட்டுக்குள்ள வந்துருவா. ஒன்பது திரி போட்டினா நீ விளக்கை ஏத்துறதுக்கு முன்னாடி வந்து உன் வீட்டுக்குள்ள நிப்பா. இதுதான் இதுதான் விரும்பி பாக்குறாங்க இன்னைக்கு மக்களுக்கு எல்லாருக்குமே பொறுமை அப்படின்றதே கிடையாது. எனக்கு எல்லாம் இன்ஸ்டன்டா நடக்கணும். அன்னைக்கு ஒருத்தங்க சொல்றாங்க, ஃபேஸ்புக்ல அது உங்க போன்ல இந்த வால்பேப்பர் வந்து தீமா வச்சீங்கன்னா உடனே உங்க வீட்டுக்கு மகாலட்சுமி வருவாங்க. ஓ, எங்கேயா போயிட்டு இருக்கிறீங்கன்னா பேஸ் மொபைல்ல வந்து என்ன தீமைக்கிறதுக்கு மகாலட்சுமி வருவாங்க. அந்த அளவுக்கு மக்கள் பைத்தியம் முடிச்சு திரியிறாங்க. ஏன்னா என்ன பண்றதுன்னு தெரியல, எத்த தின்னா பித்த தெரியுங்கிற மாதிரி மக்கள் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம ஆன்மீகம்ன்றது நமக்குள்ள இருக்கு, நமக்குள்ள தேடணும். அதனாலதான் கடவுள் அப்படின்னா உள்கடை, உனக்குள்ள தேடு, உனக்குள்ள உட்காரு, அமைதியா இரு. இன்னைக்கு நம்ம மக்களுக்கு இருக்க பெரிய பிரச்சனை, யாராவது எனக்கு பதில் சொல்ல மாட்டாங்களா, யாராவது என் பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல மாட்டாங்களா? உங்க பிரச்சனைக்கான தீர்வு உங்களுக்குள்ளதான் இருக்கு. அதை நீங்க ஒரு நிமிஷம் அமைதியா உட்கார்ந்து ஒரு பிரச்சனையை யோசிச்சோம் அப்படின்னாவே அதுக்கான தீர்வு உங்களுக்குள்ள இருக்கும். அந்த ஒரு நிமிஷம் ஒரு அமைதியா சும்மா உட்கார்றதுக்கான பொறுமையோ நிதானமோ இன்னைக்கு நம்ம யாருக்கிட்டையுமே கிடையாது. சாப்பாடு முதற்கொண்டு அஞ்சு நிமிஷத்துல யாரும் ஃபாஸ்ட் ஃபுட் அஞ்சு நிமிஷத்துல போட்டு பாதி வந்து வேகமா போட்டு புரட்டி எடுத்து அதை தின்றணும். அதுதான் இன்னைக்கு வந்து அவ்வளவு ஃபாஸ்ட்ல ஓடிட்டு இருக்கோம். அடுத்து அவர் வந்து அதை சொல்லியிருந்தாரு, குருவோட வழித்துணை எனக்கு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாலுமே நீங்க வந்து எல்லாருக்கும் மனசுக்குள்ள வந்து நீங்க எல்லாம் சொல்லலாம், அதெல்லாம் பெரிய புண்ணியம் பண்ணவங்களுக்கு தாங்க குரு கிடைக்கும் அப்படிலாம் கிடையாது. யாருமே நம்ம வந்து பாவ பிறவியே கிடையாது. மனித பிறப்பு எடுத்துட்டோம் அப்படின்னாவே மிகப்பெரிய புண்ணியம் பண்ணாதான் நீங்களாம் மனித பிறப்பே எடுத்திருப்பீங்க. அதனால நம்ம இங்க யாருமே பாவ பிறவி கிடையாது. இப்ப நீங்க ஒரு மனிதனா பிறந்திருக்கீங்கன்னா குருவுக்கான தேடலை முதல்ல ஆரம்பிங்க. தேடினா தானே கிடைக்கும். இப்போ உங்க பக்கத்துல ஒரு வைர கல்லு கிடக்கு, எனக்கு எங்க வைரம்னு தேடினா தானே இங்க வைரங்கள் இருக்கு நீங்க எடுப்பீங்க. நீங்க அதையே பார்க்காம எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்படிதான் இன்னைக்கு நம்ம எல்லாருமே வந்து அந்த குருவை பத்தின ஒரு இது இல்லாம இருக்கும். இப்ப குருவுக்கான தேடல் உங்களுக்கு தொடங்குறப்ப நிச்சயமா குரு அப்படிங்கிறவர் உங்களுக்கு அந்த குரு வந்து ஒரு மிகப்பெரிய ஆன்மீகத்துல பெரிய ஆளா இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஆதிசங்கரர் வந்து ஏதாவது அந்த புலையன்னு சொல்லுவாங்க, கரியெல்லாம் இது பண்றாரு. அவர் சொன்ன ஒரு கருத்தால அதுனா அவரோட கால் விழுந்து கும்பிடுறாரு ஆதிசங்கரர். ஐயா நீ தான் என்னோட குரு, என்னோட ஞான கண்ணை திறந்த, நான் எனக்கு எவ்வளவு விஷயங்கள் தெரியும்னு நினைச்சேன், ஆனா நீ சொன்ன இந்த விஷயம் எனக்கு தெரியலன்னு அவர் காலில் விழுந்து வணங்குறாரு. அதனால உங்களோட குருங்கிறவர் எந்த வடிவத்திலையும் இருக்கலாம், எப்படியும் இருக்கலாம், உங்களுக்கான தகவலை சொல்லிட்டே இருப்பாங்க. உங்களுக்கான ஒரே விஷயம் என்னன்னா, எனக்கான குருவை நான் அடையணும், என்னோட குரு யாரு அப்படிங்கிற தேடலை முதல்ல நீங்க முதல்ல ஆரம்பிக்கணும். தேடுறவங்களுக்கு தான் எதுவுமே கிடைக்கும். இந்த பிரபஞ்சத்துல வந்து கேட்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும், தேடுறவங்களுக்கு தான் கிடைக்கும். அதனால உங்களோட தேடலை முதல்ல தொடங்குங்க. அதே போல நமக்கு எல்லாருக்கும் நம்ம நினைக்கிறோம், எனக்கு மட்டும் இந்த கோவில நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும், நான் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறேன், எனக்கு மட்டும் எதுக்கு இவ்வளவு பிரச்சனை, எனக்கு மட்டும் அவன் தான் ஜாலியா இருக்கான், அவன் தான் சந்தோஷமா இருக்கான், அவன் அவ்வளவு கெடுதல் பண்ணா, ஆனா அவன் அவன் கோடீஸ்வரனா இருக்கும். ஆனா அவன் கோடீஸ்வரனா இருக்கலாம், அவனுக்கு திங்கிற சோறு தொண்டைக்கு கீழே இறங்க முடியாத அளவுக்கு பிரச்சனை இருக்கும், தண்ணி கூட குடிக்க முடியாம இருப்பான். அதனால நம்ம யாரையுமே இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே நம்ம இப்படி இருக்கோம்னு நினைக்காதீங்க. அவங்க அவங்க செஞ்ச கர்ம வினைக்கான பலன்களை அவங்கவுங்க அனுபவிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம மட்டும்தான் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற எண்ணத்தை முதல்ல நம்ம வந்து விட்டு ஒழிக்கணும். அதே போல நமக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா கடவுள் வந்து நம்மளை வந்து சரியான வழிக்கு வழி நடத்துறதுக்காக, இப்போ வழி தவறி போற ஆடை தான் அடிச்சு வந்து ஆடு மேய்க்கிற வந்து வழிக்கு திருப்போம். அப்ப நம்ம தவறான வழிக்கு போறோம்னா அப்ப நமக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்து சரியான வழியில திருப்ப தான் கடவுள் நமக்கு அந்த சோதனையை கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு அறிவு நமக்கு வேணும். அததான் அவர் வந்து யோகேஷ் சொல்லியிருப்பார். அவங்க பெரியப்பாவோட மரணமும் அவங்க த- தந்தையோட மரணமும் அவருக்கு அந்த ஒரு பெரிய துன்பம். அந்த துன்பத்துல நீங்க பாத்தீங்கன்னா வேற ஒரு இளைஞனா என்ன பண்ணிருப்பான், ஐயோ எனக்கு சோகம் தாங்கலடா மச்சி, வாடா போய் ஒரு பெக்க போடலாம், வாடா ஒரு கட்டிங்க போடலாம், ஒரு ஒரு ஆஃப் அடிக்கலாம். அப்போ இந்த கெட்ட பழக்கங்கள் தீய பழக்கங்கள்லாம் எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அதர் பாதாளத்துக்குள்ள இறங்குற மாதிரி சும்மா ஒரு காலை வச்சீங்கன்னா போதும் தடப்பட தடப்பட இழுத்துட்டு கொண்டு போயிடும். ஆனா நீங்க இந்த ஆன்மீக பாதை இதுக்குள்ள போறது எப்படின்னா மலை மேல ஏறுற மாதிரி ஒவ்வொரு படியா ஒவ்வொரு படியா உடல் நோக நீங்க மேல ஏறிதான் ஆகணும். ஆனா நீங்க அடைய போற இடம் ரொம்ப சொகுசான இடம். ஆனா நீங்க அதுல பாதாளத்துக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, போய் ஒரு சாக்கடையில வீழ்ந்து மிகப்பெரிய துன்பத்துக்கு ஆளாகும். அதனால எது நமக்கு சுகமா இருக்குதோ அதெல்லாம் செய்யறது கிடையாது. எது நம்ம ஆன்மா ஆத்ம இதுக்கு நல்லதோ, எது நம்ம வாழ்க்கை ஆன்மீக வாழ்க்கைக்கு நல்லதோ அதை யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொருத்தரும் செய்யணும். அதே போல ஒவ்வொருத்தருமே நம்மளோட வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருதுன்னா எதுக்காக இந்த கஷ்டம் வந்தது, இதை எதுக்காக நம்ம கடவுள் கொடுத்தாங்க, இதுல நம்ம பங்கு என்ன, இப்படி எல்லாத்தையும் யோசிச்சோம் அப்படின்னாவே கண்டிப்பா வந்து நமக்கு கஷ்டம் வராது. இன்னொன்னு யோகேஷ் சொல்லியிருந்தாரு, அவங்க குருஜி சொன்னதா, you are the experiment, you are the experiment, you are the outcome அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நீங்க எல்லாருமே நம்ம எல்லாரும் இப்ப சொன்னோம் இல்லையா, அடுத்தவங்களை வச்சே தான் நம்ம வாழ்க்கையை எடை போட்டுட்டு இருக்கோம். இந்த வாழ்நாள் முழுக்க நமக்கு நம்மளை சரி பண்றதுக்கே நம்ம வாழ்க்கை பத்தாது. அதனால உங்களை நீங்க தான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கணும். நான் போன வருஷம் எப்படி இருந்தேன், இந்த வருஷம் எப்படி இருக்கேன், இந்த வருஷத்துக்கு அடுத்த வருஷத்துக்கு நான் முன்னேறி இருக்கேன். இப்படி பாக்குறது நீங்க தான் உங்களை வச்சுதான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கணும். நீங்க தான் அதோட அவுட்கம், அதுல இருந்து கிடைக்கக்கூடிய முடிவும் நீங்க தான். இப்படி இந்த அவுட்கம் நீங்க வந்து ட்ரை பண்ணிட்டே இருக்க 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 அடுத்தடுத்த படிநிலைக்கு நீங்க நிச்சயமா போய்கிட்டே இருப்பீங்க. அடுத்ததா பெண்ணுக்காக ஒரு அத்தியாயம் கொடுத்திருந்தாரு. இப்ப சாரதாம்பாள் ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கிற வேலைக்கு போற பெண்கள் முதற்கொண்டு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, வீட்டுல இருந்து கிளம்புறாங்க. அது ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்லியிருந்தாரு. ஒரு பெண் வந்து நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க இன்னைக்கு பொண்ணுங்களாம் என்ன ஜாலியா சினிமா நல்லா மேக்கப் பண்ணிக்கிறீங்க, ஜில் ஜில் ஜில்னு வெளியே வருதுங்க அப்படின்னு. ஆனா அந்த பொண்ணு வீட்லயும் வேலை பார்த்துக்கிட்டு, வெளியிலயும் வேலை பார்த்துக்கிட்டு, வீட்லயும் மன உளைச்சல், வெளியிலயும் மன உளைச்சல். இதுல ஒரு வண்டியில போறாங்கன்னா அதுக்குள்ள எவ்வளவு பேருக்கு, அதெல்லாம் ரொம்ப அழகா பார்த்துருந்தாரு. அது எப்படின்னா ஒரு சகோதரனா ஒரு ஒரு மகனா இருந்து ஒரு பாக்குற பையனுக்கு தான் அந்த பெண்களோட வலி வந்து புரியும். அது இந்த வயசுல அந்த பக்கம் வருதுங்கிறது உண்மையாலுமே ரொம்ப பெரிய விஷயம். இந்த வயசுல எப்படின்னா பத்து பசங்க கிண்டல் பண்றாங்கன்னா கூட சேர்ந்து நம்மளும் கிண்டல் பண்ணலாம் அப்படின்னு தான் தோணும். ஆனா அவர் வந்து ரொம்ப அழகா வந்து அதை வந்து புரிஞ்சு பெண்கள் வெளியில வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கு, அவங்கள நம்மளும் நோக்கடிக்க கூடாது, நம்மளால முடிஞ்சா சப்போர்ட் பண்ணுங்க, இல்லைன்னா அவங்க வந்து தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு எழுதியிருந்தார். ரொம்ப வந்து ஒரு பக்குவமான பார்வை அது. உண்மையா யோகேஷ் இந்த புக்கை எழுதியிருக்காருன்னா அவர் வந்து பூரணமான குருவர்களும் இறையர்களும் இருக்கு, அதனாலதான் எழுதியிருக்காரு. அடுத்த முறை யோகேஷ்க்கு நாங்க சொல்லிக்கிறது என்னன்னா, ஆஹ் இதை விட அடுத்ததா ஒரு பட்டை தீட்டப்பட்டு இன்னும் அடுத்த லெவல்ல உங்களோட புத்தகத்தை நீங்க திரும்ப திரும்ப படிங்க. உங்களோட எழுத்துக்களை நிறைய பேரோட எழுத்துக்களை படிங்க. பரந்துபட்ட வாசிப்பு அப்படிங்கிறது வந்து உங்களோட எழுத்துக்களை வந்து இன்னும் செம்மைப்படுத்தும். உங்களோட ஐடியாக்கள், நாலேஜ், எப்படி ஒரு புத்தகத்தை எழுதணும் எல்லாமே. ஏன்னா வாசிப்புங்கிறது வந்து நீங்க சொன்னார், வாசிப்புங்கிறது ரொம்பவே குறைஞ்சு போச்சு அப்படின்னு. வாசிப்புங்கிறது எந்த அளவுக்கு நம்ம நிறைய படிக்கிறோமோ அந்த அளவுக்கு, ஏன்னா சட்டியில இருந்தா தானே ஆப்பையில வரும்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க நிறைய படிக்க படிக்க தான் உங்களுக்கு எழுதுறதுக்கான கண்டென்ட் அதோட எல்லாமே இருக்கும். அதனால அடுத்த புத்தகம் வந்து இன்னும் ஒரு செம்மையான ஒரு நல்ல அழகான புத்தகமா வரணும்னு சொல்லி யோகேஷை வாழ்த்திக்கிட்டு, இந்த புத்தக வெளியீடுலாம் இவ்வளவு கிராண்டா நடக்குதுன்னா அது உண்மையாலுமே அவர் வந்து பாக்கியம் பண்ணியிருக்காரு. அதுக்காக அவருக்கான சிறந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.